நம்பிக்கை ஊட்டும் வார்த்தைகள் வேதம் முழுவதும் காணப்படுகிறது. ஆண்டவர் உங்களுக்கு சகாயம் பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். நான் உன்னை பலப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். நீ பயப்பட வேண்டாம். உன்மேல் எரிச்சலாயிருக்கிற யாரும் வெட்கி லட்சை அடைவாங்க. எபேசியர் 6:12 கூறுகிறது போல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் தீங்கு நாளில பிசாசின் தந்திரங்களை எதிர்த்து நிற்க வேண்டும். போராட்டம் உண்டு, ஆனாலும் நீங்க திடன் கொள்ளுங்க. நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொல்லுகிறார். உலகம், மாமிசம், பிசாசை நாம் ஜெயிக்க முடியும். அதுதான் சத்ருவாய் இருக்கிறத பார்க்கிறோம். ஒவ்வொன்றையும் ஜெயிக்கும்படியான அந்த கிருபையை, அந்த விசுவாசத்தை இப்பொழுதே உங்கள் உள்ளத்தில் வைக்க போகிறார். அந்த விசுவாசத்தின் ஆவியானவர் இப்பொழுது அசைவாடி கொண்டிருக்கிறார். என்னென்ன காரியங்கள் உண்டோ எல்லாவற்றையும் அவர் மேல வைத்து விடுங்க. கர்த்தர் மேல உன் பாரத்தை வைத்து விடு, நான் உன்னை ஆதரிப்பேன் என்று சொல்கிறார். எந்த பிரச்சனையை குறித்தும் பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. ஒவ்வொரு பாரத்தையும் அவர் முன்னால் கொண்டு வாருங்க. துர்ச்செய்திகளை நீங்கள் கேட்டதுனால உங்களுடைய இருதயம் பயந்திருக்கலாம், அல்லது உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு குளிர்ந்த செய்தியும் வரவில்லையோ, அல்லது ஒரு நன்மையான செய்திக்காக எதிர்பார்த்திருக்கிறீர்களோ. ஆண்டவர் சொல்லுகிறார், யாரெல்லாம் உங்கள் வாழ்வில் உங்களை குறித்து நன்மையானவைகளை பேச தெரியாத உங்களுக்கெல்லாம் நீங்கள் செவி கொடுக்காதீங்க. வேத வார்த்தை, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நமக்காக சிந்தப்பட்டது. அவர் நம்முடைய பாவங்களுக்காக மரித்தும் ஒப்பு கொடுக்கப்பட்டும் எழுப்பப்பட்டும் இருக்கிறார். நன்மைகளை பேசுகிற இரத்தத்தின் வல்லமையினிடத்திற்கு நீங்க வந்து சேர்றீங்க. அந்த நன்மைகளை பேசுகிற இரத்தத்தின் வல்லமையை விசுவாசிங்க. அந்த இரத்தம் மாசற்ற இரத்தம், குற்றமற்ற இரத்தம், உங்களை சுத்திகரிக்கிற இரத்தம். இப்பொழுதும் உங்கள் வாழ்விலும் கூட ஏதோ ஒரு பாவ பாரம் உங்களை அழுத்தி கொண்டிருக்கிறது அல்லவா? ஏதோ ஒரு பிரச்சனை உங்களை அழுத்தி கொண்டிருக்கிறது. ஏதோ ஒரு வியாதியினாலே வேதனையினாலே துன்பப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறீங்க, அவதிப்பட்டு கொண்டிருக்கிறீங்க. ஆண்டவர் உங்களை அழுத்தி கொண்டிருக்கிற, உங்கள் வாழ்விலே மேலோங்கி நிற்கிற ஒவ்வொன்றையும் அவர் மடங்கடிக்க பண்ணுவார். இயேசுவின் நாமத்தினால, இயேசுவின் நாமத்தினால இப்பொழுதே ஒவ்வொரு பிரச்சனையும் மடங்கடிக்கப்படுவதாக, இல்லாமல் போவதாக. ஒவ்வொரு போராடுகிற ஆவியும், அடிமைப்படுத்தி வைத்திருக்கிற ஆவி, பாவத்தின் ஆவி, பிசாசின் ஆவி, அந்தகாரத்தின் ஆவி, முன்னேற விடாதபடிக்கு கெடுக்கிற ஆவி, குறை சொல்லுகிற ஆவியின் கிரிய இன்னும் சமாதானத்தை கெடுக்கிற ஆவி, பிரிவினையின் ஆவி எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே, இரத்தத்தின் வல்லமையினாலே ஒவ்வொரு ஆவியின் மேலும், ஒவ்வொரு ஆவியின் மேலும், துரைத்தனம் பண்ணுகிற ஒவ்வொரு ஆவியின் மேலும், ஒவ்வொரு அடிக்ஷன் மேல, ஒவ்வொரு அடிமைப்படுத்தி வைத்திருக்கிற, தன் கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்திருக்கிற எந்த பொல்லாத ஆவியின் கிரியையும் இயேசுவின் நாமத்தினாலே, இரத்தத்தின் வல்லமையினாலே இப்பொழுதே பாதாளத்துக்குள்ளே தள்ளுண்டு போ என்று கட்டளை கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே ஒவ்வொருவருக்கும் ஜெயம் உரித்தாவதாக, ஜெயத்தை பெற்றுக்கொள்வார்களாக இயேசுவின் நாமத்தில் பிதாவே.